வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. வரைவின் மகளிர் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இல்லை, இன்னைக்கு பார்க்க போகிற குறள் payan-dhookki paNpuraikkum paNpin makaLir nayan-thookki naLLaa vidal. payan-dhookki paNpuraikkum paNpin makaLir nayan-thookki naLLaa vidal. இந்த குறளை ரெண்டு வாசிப்பதில் இருக்கு அப்படின்னு தோணுச்சு. உரையாசிரியர்கள் சொல்லக்கூடிய முதல் வாசிப்பு, payan-dhookki paNpuraikkum paNpin makaLir. பெண்கள் ஒருவரிடம் பேசும் பொழுது, ஒருவரிடம் பழகும் பொழுதே payan-dhookki பழகக்கூடிய பெண்கள், payan-dhookki பழகக்கூடிய பண்புடைய பெண்கள், அதுதான் முதல் வரி, அப்படிதான் வாசிக்கிறாங்க. payan-dhookki paNpuraikkum paNpin makaLir. அவர்கள் ஒருவரிடம் பழகும் பொழுது அவர்கள் வந்து நமக்கு நாளைக்கு இவங்கள்ட்ட என்ன சுருட்டலாம், என்ன கிடைக்கும், என்ன எடுத்துக்கலாம் இவங்கள்ட்ட இருந்து யோசித்து பழகக்கூடிய பெண்கள் இல்லையா, அவங்கள தான் வந்து payan-dhookki paNpuraikkum paNpin மகளிர்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட பெண்கள் அவர்களுடைய nayan-thookki naLLaa vidal, அவர்களுடைய நலத்தை கண்டுகொண்டு, அவர்கள் எவ்வளவு நயமானவர்கள் என்பதை கண்டுகொண்டு நல்லாவிடல், நல்லாவிடல் என்பது வெறுத்து விடல், பகைத்து விடல், அவர்களை தள்ளி வைத்து விடல், அதுதான் அறிவான செயல் அப்படின்னு சொல்றேன். payan-dhookki paNpuraikkum paNpin makaLir, அது வந்து அறிவான செயல்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். இது சரியான விளக்கம் தான். அதுலேயும் அதில் மீனிங் இருக்கு இல்லையா? ஸோ யார் ஒருவர் அவர்கள் பெண்கள் ஒரு சாரார், அதுவும் இந்த மாதிரி பொது மகளிர் ஆக இருக்கக்கூடியவர்கள் வந்து உன்னிடம் பழகுவதே உன்னுடைய பணத்திற்காக மட்டும்தான், அதை தெரிந்து கொள், தெரிந்து அவர்களை விலகி, அவர்களிடமிருந்து விலகி நில் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு வாசிப்பு இதை வந்து payan-dhookki paNpuraikkum paNpin, இதை மட்டும் பிரிச்சுட்டு மகளிர் nayan-thookki naLLaa vidal, இப்படி பிரித்து படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் ரீடிங் கொடுக்கலாம். payan-dhookki paNpuraikkum paNpin, ஒரு ஆண் கொண்டிருக்க வேண்டிய பண்புகளிலேயே எது பயனுள்ள பண்பு, payan-dhookki paNpuraikkum paNpin, பண்புகளிலேயே எது பயனுள்ள பண்பு என்று உரைப்போமேயானால், ஒரு ஆண் கொண்டிருக்கக்கூடிய, ஒரு ஆணோ பெண்ணோ இந்த காலகட்டத்தில் எது அந்த அந்த ஏமாற்றும் எந்த ஒரு இணைக்கும் நம்ம இதை வச்சு வாசிக்கலாம். ஸோ payan-dhookki paNpuraikkum paNpin, ஒருவர் கொண்டிருக்க வேண்டிய பண்புகளிலேயே எது முக்கியமான பண்பு, எது பயனுள்ள பண்பு என்று பார்ப்போமேயானால் அது மகளிர் பயன்தூக்கி நள்ளாவிடல். ஒருவர் உன்னிடம் பழகும் பொழுது அந்த பெண்களிடம் யார் வந்து உன்னிடம் நயமாக உண்மையான அன்புடன் பழகுகிறார்கள், யார் உன்னிடம் பொருளுக்காக பழகுகிறார்கள் என்று அவர்களை எடை போட தெரிந்த அந்த பண்பு இருக்கு இல்லையா, எடை போடும் பண்பு, அந்த பண்பு தான் ஒருவனுக்கு மிகவும் பயனுள்ள பண்பு அப்படின்னு சொல்லுது. ஒரு ஆண்மகன் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய பண்பு எதுனா, எந்த பெண்கள் உன்னிடம் வந்து பயனுக்காக பழகுகிறார்கள், யார் உன்னிடம் அன்போடு பழகுகிறார்கள் என்று வேறுபடுத்தி தெரிஞ்சக்கூடிய பண்பு. நேற்றைய குறள்ல சொன்னார், இது தொடங்குவது இன் சொல்ல தான் அப்படின்னு. ஸோ இன் சொல் எங்கேருந்து வேணா வரலாம். ஒரு மனம் உடைந்து போன தருணங்கள்ல உனக்கு ஆதரவான சொல் போல் அது வரலாம். ஸோ அப்படி ஒரு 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 சொல் வரும் பொழுது அது என்ன நோக்கத்தோடு வருகிறது என்று கண்டுகொள்ள தெரிந்த ஒருவன் அவனுக்கு வந்து அவன் அவன் அது வந்து அவனுடைய பயனுள்ள பண்பு அப்படின்னு சொல்றார். பழைய எனக்கு எக்ஸாக்டாக கவிதையுடைய ஞாபகம், பேர் ஞாபகம் இல்லை, ஆனால் வைரமுத்து கவிதைகளில் ஒரு வரி வரும். இந்த மாதிரி இரண்டாவது காதல் வரும், 40க்கு பிறகு அந்த ஒரு ஏஜ் கணக்காக ஒன்று சொல்லிட்டே வருவார். அதில் இரண்டாவது காதல் வரும், சேலை தொடாதே மானம் காப்பாயின்னு ஒரு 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 வரி போட்டிருப்பார். கிட்டத்தட்ட அது மாதிரி தான் சொல்றாரு. எது இரண்டாவது காதல்லாம் வருதுன்னா வர்றதுக்கு முன்னாடி அதை உன்னால் ஜட்ஜ் பண்ண முடியுமா? அந்த காதல் எதனால் வருதுன்னு உன்னால் ஜட்ஜ் பண்ண முடியுமா? அதுவும் அது பொருள் நோக்கத்தில் வருதுன்னா அதை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சா நீ தப்பிச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு இந்த குறள். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். payan-dhookki paNpuraikkum paNpin makaLir nayan-thookki நள்ளாவிட. அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கொண்டு உன்னால் பிரிக்க முடியும் என்றால் அது மிகச்சிறந்த பண்புன்னு சொல்றார். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.